ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 12, குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு. பதம் 6. சோ அவத்யாத சுதைர் ஏவம் பிரத்யாக்யாத அனுசாசனைக குரோதம் துர்விஷகம் ஜாதம் நியந்தும் உபசக்ரமே. Word by word meaning. சக அவர், அதாவது பிரம்மதேவர், அவத்யாதக இவ்வாறு அவமதிக்கப்பட்டவுடன், சூதைக மைந்தர்களினால், ஏவம் இவ்வாறு, பிரத்யாக்யாத கீழ்ப்படிய மறுத்தது, அனுசாசனைக தங்கள் தந்தையின் கட்டளை, குரோதம் சினம், துர்விஷகம் பொறுத்து கொள்வதற்கு அரியது, ஜாதம் இவ்வாறு எழுந்தது, நியந்தும் கட்டுப்படுத்துவதற்கு, உபசக்கரமே மிகவும் முயற்சி செய்தார். டிரான்ஸ்லேஷன். தமது தந்தையின் கட்டளைக்கு கீழ்ப்படியாத மைந்தர்களின் மீது பிரம்மதேவருக்கு மிகுந்த சினம் எழுந்தது. அதனை அவர் வெளிப்படுத்தாது மிகுந்த சிரமத்துடன் அந்த சினத்தினை அடக்குவதற்கு முயற்சி செய்தார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரம்மதேவர் ஜட இயற்கையின் ரஜோகுணத்திற்கு பொறுப்பாவார். அதனால் தனக்கு பணியாத தன் மைந்தர்களின் மீது அவர் சினம் கொண்டது இயற்கையே. இவ்வாறு மறுத்த குமாரர்களுக்கு இவ்வாறு அவர் கூறுவதை மறுக்க குமாரர்களுக்கு உரிமை உண்டு என்றாலும் ரஜோகுணத்தின் வசப்பட்டிருந்த பிரம்மதேவரால் தனது ஆத்திரத்தை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனாலும் அவர் அதனை வெளிக்காட்டவில்லை. ஏனென்றால் தமது மைந்தர்கள் ஆன்மீக வளர்ச்சியில் அதீத ஞானம் உடையவர்கள் என்பதை நன்கு அறிந்திருந்தமையால் அவர் தனது ஆத்திரத்தை அவர்கள் முன்பு வெளிப்படுத்தவில்லை. பதம் 7. தியா நிக்ருஹ்யமானோ அபி ப்ருவோர்மத்யாத் பிரஜாபதேஹ சத்யோ அஜாயத தன்மன்யுக குமாரோ நீலலோஹிதக. Word by word meaning. தியா ஞானத்தினால், நிக்ருஹ்யமானக கட்டுப்படுத்தப்படுகின்ற, அபி பதிலாக, புருவோக புருவங்களின், மத்யாத் மத்தியிலிருந்து, பிரஜாபதே பிரம்மதேவரின், சத்யக உடனே, அஜாயத பிறந்தது, தத் அவரது, மன்யுக சினம், குமாரக ஒரு குழந்தை, நீலலோகிதக நீலமும் சிவப்பும் கலந்த வண்ணத்தில். டிரான்ஸ்லேஷன். அவர் தனது சினத்தை கட்டுப்படுத்த முயற்சி செய்த போதிலும் அது அவரது புருவங்களுக்கு மத்தியிலிருந்து நீலமும் சிவப்பும் கலந்த வண்ணத்தில் ஒரு குழந்தையாக தோன்றியது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஞானத்தினாலோ அல்லது அஞ்ஞானத்தினாலோ வெளிப்படும் சினத்திற்கு முகம் ஒன்றுதான். மிக உயர்ந்தவராக இருந்த போதிலும் கூட பிரம்மதேவர் தனது கோபத்தை அடக்கிக் கொள்ள முயற்சி செய்தும் அவரால் முடியவில்லை. நீலமும் அதாவது தமோகுணமும் சிவப்பும் அதாவது ரஜோகுணமும் கலந்த அவரது சினத்தின் உண்மை வண்ணமே பிரம்மதேவரின் புருவ மத்தியிலிருந்து ருத்திரனாக பிறந்தது. ஏனென்றால் சினமானது தமோ மற்றும் ரஜோகுணத்தின் குழந்தையாகும். பதம் 8. ச வை ருரோத தேவானாம் பூர்வஜோ பகவான் பவக நாமானி குரு மே தாதக ஸ்தானானி ச ஜகத்குரோ. Word by word meaning. சக அவர், வை உறுதியாக, ருதோக இரைந்து கதறினார், தேவானாம் பூர்வஜக தேவர்களில் மூத்தவரே, பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவரே, பவக சிவபெருமான், நாமானி பல்வேறு நாமங்கள், குரு குறிப்பிடுதல், மே எனது, தாதக ஓ விதியை நிர்ணயிப்பவரே, ஸ்தானானி இடங்கள், ச மேலும், ஜகத்குரோ ஜகத்குருவே. டிரான்ஸ்லேஷன். பிறந்தவுடன் அந்த குழந்தை கதறி அழத் தொடங்கியது. ஓ விதியை நிர்ணயிப்பவரே, ஜகத்குருவே, அருள் கூர்ந்து எனது பெயரையும் இடத்தையும் குறிப்பிடுவீராக. பதம் 9. இதி தஸ்ய வசக பாத்மோ பகவான் பரிபாலயன் அப்யதாத் பத்ரயா வாச்சா மா ரோதீஸ்தத் கரோமி தே. Word by word meaning. இதி இவ்வாறு, தஸ்ய அவரது, வசக வேண்டுகோள், பாத்மக தாமரை மலரிலிருந்து பிறந்தவர், பகவான் சக்தி வாய்ந்தவர், பரிபாலயன் வேண்டுகோளை ஏற்று, அப்யதாத் அமைதிப்படுத்தினார், பத்ரயா அன்புடன், வாச்சா வார்த்தைகள், மா வேண்டாம், ரோதி அழ, தத் அந்த, கரோமி நான் நிறைவேற்றுவேன், தே நீ விரும்பியதை.
டிரான்ஸ்லேஷன். அனைத்து சக்திகளும் நிறைந்தவரும் தாமரை மலரிலிருந்து பிறந்தவருமான பிரம்மா அந்த குழந்தையின் வேண்டுகோளை ஏற்று அதை சமாதானப்படுத்தும் வகையில் கூறினார். அழ வேண்டாம், நிச்சயம் நீ விரும்பியதை நான் நிறைவேற்றுவேன் என்று கூறினார். பதம் 10. யத் அரோதீஹ சுரஸ்ரேஷ்ட ச உத்வேக இவ பாலகஹ ததஸ்த்வாம் அபிதாஷ்யந்தி நாம்னா ருத்ர இதி பிரஜாக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். யத் எவ்வளவு தூரம், அரோதிகி கதறி அழுதல், சுரசிரேஷ்ட ஓ தேவர்களின் தலைவனே, ச உத்வேக மிகுந்த கவலையுடன், இவ போன்று, பாலக ஒரு பையன், ததக ஆகையினால், துவாம் நீ, அபிதாஷ்யந்தி அழைக்கப்படுவாய், நாம்னா என்ற பெயரில், ருத்ரக ருத்திரன், இதி இவ்வாறு, பிரஜாக மக்கள். டிரான்ஸ்லேஷன். அதன் பின்னர் பிரம்மா கூறினார், ஓ தேவர்களின் தலைவனே, நீ ருத்திரன் என்று மக்களால் அழைக்கப்படுவாய். ஏனென்றால் நீ மிகவும் கவலை கொண்டு அழுதமையே இதற்கு காரணமாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 12 குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் 6, 7, 8, 9, 10 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி.